நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே பரலி இது சட்டசபை எலெக்ஷனில் நிற்கும் ரெண்டு சக்தி, மூணாவதாக Vijay ஒருத்தர் இருக்கார். இதில் பாஜக தனித்து விடப்பட போகிறது, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஏடிஎம் கூட போகிறதான வாய்ப்பை Annamalai முற்றிலும் துடைத்து விட்டார். சீமான் பின்னாடி போகிற இளைஞர்கள் எல்லாரையும் பாதிக்கிறாங்க அப்படின்ற அச்சுறுத்தல் தான் சீமானை டிஃபேம் பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. Vijay உம் அந்த வேலையை பண்ணாங்க. அவர் அரண்டு போய் அடித்து பிடிச்சி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார், நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு. அதையும் வேறு மாதிரி திருப்பினாங்க. ஏற்கனவே Annamalai இருக்கார் தலைவராக, முதல்வர் வேட்பாளராக அவர் நிறுத்தப்படலாம். இதெல்லாம் இருக்கும் பொழுது சீமானை கொண்டு போய் முதல்வர் வேட்பாளர் நிறுத்துவோன்றது எவ்வளோ பெரிய வடிகட்டுன அரசியல் அறிவே இல்லாத ஒரு Rajinikanth வந்து மிக டெப்த்தான ஒரு மனிதர். நீங்கள் சந்தேகம் இருந்தால் திமுக கூட்டங்களில் ரஜினி பேசின பேச்சுகளை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி சொன்ன வார்த்தைகளை கவனிங்க. ரெட்டை இலைன்றது பிரம்மாஸ்திரம்ன்றார். அது நீங்கள் ஒரு அரசியல் தெரியாத ஒருத்தன் பேச முடியாது. கலைஞர்கிட்ட சொன்னார், மேடையிலே சொல்லுவார், நீங்கள் நெருப்பு மாதிரி, உங்களை விட்டு நான் ரொம்ப விலகி போகக்கூடாது, ரொம்ப கிட்ட வந்தால் சுடும், விலகி போனால் குளிரும், நான் மெயின்டைன் பண்ண விரும்புகிறேன்னாரு. நம்ம இவங்க இதில் பகடக்காய ஆகக்கூடாதுன்றதில் ரொம்ப உறுதியாக இருந்தார். அதனால தான் இன்னை வரைக்கும் Rajinikanth ஸ்டாராக இருக்கார். இல்லாட்டி அப்போ ஒரு திரை வாழ்க்கை வடிவேல் மாதிரி முடிஞ்சிட்ருக்கும். ரஜினி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டு போனால் அது பற்றிக்கிட்டு பத்து நாள் எரியும். அப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கும் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு பவர்ஃபுல் செக் இதுவாக அவர் இருக்கார் Rajinikanth. அப்போ அவரை சீமான் சந்திச்சா அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி சீமான் அவர்களுடைய சந்திப்பு, ரஜினி அழைத்தார், சீமான் போனார் அப்படிங்கிற விஷயம் சொல்லி அதுக்கு முன்னாடி ஒரு நிறைய கிளைக்கழுதுகள்லாம் சொல்கிறாங்க, அதை விட்டுருவோம். அந்த சந்திப்பில் என்ன பேசினாங்க அப்படின்னு சீமான் தரப்பில் ஒன்று சொல்லப்படுது, கூட போனதாக சொல்லப்படுகிற அந்த நபர் வந்து அவர் ஒரு கருத்து சொல்கிறாரு, ரஜினி தரப்புலேருந்து எதுவும் வரல.
ஆமாம்,
உட்காந்துருக்கு பேசக்கூடிய ஆட்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஒவ்வொரு நரேஷன் சொல்கிறாங்க. சீமான் பேசின அந்த சங்கிங்கிற வார்த்தைக்கு விளக்கம் கொடுத்ததில் வேணால் நமக்கு முரண் இருக்கலாமே ஒழிய மற்ற விஷயங்களில் வந்து நம்ம பெருசாக டீப்பராக போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நரேஷன் வருது. இன்னும் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ரஜினியோடைய அரசியல் அறிவுக்கெல்லாம் வந்து இவங்க டெஸ்ட் வச்சு மார்க் போகிற நிலைமைக்கு இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து இப்போ அடுத்தபடியாக இன்றைக்கி ஒரு இதழில் வந்திருக்குது, பைவீக்லியில் பாஜகவுடைய முதல்வர் வேட்பாளராக சீமானை முன்னிறுத்து முன்னிறுத்துவதற்காக ரஜினியுடைய சிபாரிசை கேட்டு போனாங்க அப்படின்னு அந்த கருத்து சொல்லப்படுது.
நீங்கள் இளைஞர்களை ஈர்க்கிற தலைவர்களாக இருப்பது வந்து ரெண்டு பேரும் சொல்லுவேன் தமிழ்நாட்டில். இப்போ மூணாவது ஒருத்தர் வந்துட்டார். First Seeman, second Annamalai. பாஜகவில் ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார் இளைஞர்களை ஈர்க்கின்ற தலைவர். இன்னொன்று, மாநில அரசியல்னு வரும்பொழுது பாஜக எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரியும்.
தேசிய அரசியல் வரும்போது வேணால் நீங்கள் தான் உருவாக்குனீங்க, அதிமுக ஒன்றும் இல்லாமல் போகணுன்ட்டு பூஸ்ட்டை ஒரு பூஸ்ட்டை உருவாக்கி ஒரு பிரச்சாரத்தை பண்ணி அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமல் Annamalai உடைய அந்த பிரச்சாரம் எல்லாம் சேர்ந்து ஒரு பதினோரு பர்சன்ட். நீங்கள் தான் சொல்லுவீங்க Bjp வந்துடும் Bjp வந்துடும்னு. ஆனால் அந்த வர்ற வேலை எல்லாத்தையும் பண்ணி பதினோரு பர்சன்ட் வந்ததில் ஆளுகின்ற அரசுக்கு பெரிய பங்கு இருக்குது, Annamalai யை அந்த இதில் வளர்த்து விட்டதில். ஆனால் சட்டமன்ற எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் ரெண்டு சக்தி தான் நிற்கும், திமுக அதிமுக இந்த கூட்டணிகள். இப்போ Vijay வந்திருக்காருன்றாங்க, Vijay கூட சொல்கிறேன், தனியாக நின்னாருன்னா ஒரு பத்து டு பன்னெண்டு பர்சன்ட் வாங்கினாருன்னா பெரிய விஷயம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நேற்று கூட யாரோ குறிப்பிட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து இவர் வந்து ராகுல் காந்தி இண்டி கூட்டணியில் யாரோ ஒரு தலைவர்னு காமிக்கிறாங்க, அவங்க மோடி காமிக்கிறாங்க. இவங்களுக்கு தே ஸ்டேட் என்ன கேட்டாங்க இவங்களே பிரச்சாரத்தில், நீ ஸ்டேட்டில் தனியாக நிற்கிற, உனக்கு ஒன்றுமே கிடையாது, நீ யார், நீ எதுக்கு நீ நீ பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஓட்டு கேட்குறன்ற மாதிரி தான் பண்ணாங்க. ஆனாலும் ஒரு சதவீதம் அதிகமாக அதிமுக இருக்குதுன்னா அதிமுக எந்த அளவு வலுவாக இருக்குன்னு. அப்போ ஸ்டேட் எலெக்ஷன் வந்தால், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கே எப்படின்னா ஸ்டேட் எலெக்ஷன் வந்தால் ரெண்டு பேர் எதிரும் புதிருமா நிற்பாங்க.
பத்தொம்போது இருபத்தி ஒன்று தேர்தலில் கணக்கெடுத்தோம்னா பத்தொம்போதில் குறைஞ்ச அதிமுகவுடைய வாக்கு இருபத்தி ஒன்றில் கூடிடுச்சு.
எழுபத்தஞ்சு சீட்டு, நீங்கள் இருபது சீட்டுக்கு மேலே, இருபது இருபத்தஞ்சி சீட்டுக்கு மேலே அன்றைக்கி திண்டுக்கல் சீனிவாசன் பேசுகிறாரு, முப்பது தொகுதிகளுக்கு மேலே நாம் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோற்றுருக்கோம், டி நகரில் நம்ம தம்பி நூற்றி முப்பத்தி ஏழு வாக்கில் தோத்தான்றதான் சொல்கிறாப்புல. இந்த கணக்கு அவங்களுக்கும் தெரியும். அப்போது கொஞ்சம் மிஸ் ஆனதில் தான் நீங்கள் வந்தீங்களே தவிர பெருவெற்றி தொண்ணூற்றி ஆறு மாதிரியோ இல்லை அதுக்கு முன்னே எண்பத்தொம்பது மாதிரியோ கிடையாது. அப்போ இதை திமுகவுக்கும் தெரியும், அந்த ஊடகத்திற்கும் தெரியும். அப்போ ஏன் இது வருது அப்படின்னு கேட்டால், இன்றைக்கு இருக்கிற ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க எல்லாம் தங்கள் விருப்பம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ பொதுவாக இப்போ நம்ம Vijay அரசியல் பேசுகிறோம், பல இது பேசுகிறோம். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், Vijay அதானி விஷயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரியாக்ட் பண்ணலன்னா, Vijay இதோட இப்படியே போய்கிட்டு ஸ்போக்ஸ் பர்சனை வச்சு பேசிக்கிட்டு இருந்தால் கட்சி வளராது, களத்தில் நீங்கள் இறங்குனா தான் கட்சியை வளர்க்க முடியுன்றோம். ஆனால் இந்த மாதிரி யாராவதுனா ஆதரிக்குன்னா ஒரே ஆதரவு தளபதி அப்படின்னு போயிடுறது, எதிர்ப்புனா இந்த சைடு வந்துடுது. அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஊடகவியலாளர்கள் தங்களது விருப்பம், அதாவது சீமான்னா அவரே சொல்கிறார் பாருங்க, நேற்று இந்த வடிவேல் ஜோக்கெலாம் சொல்கிறாரு, ஒருத்தர் ரொம்ப நல்லவன், அடித்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குவானா அடிக்கிறதுன்னு. கிட்டத்தட்ட அனைத்து ஊடகங்களும் இன்றைக்கி அந்த லெவல் தான் இருக்காங்க. எப்படின்னா சீமான் மேட்டர்னா சீமான் கட்சினா உடனே இறங்கி அடிக்கிறது, தனக்கு மனம் போனபடிலாம் பேசுறது, ஒன்றுமே இல்லை இந்த கட்சின்றது, எனக்கு என்னன்னு பேசுறது, இந்த போக்கெல்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த இது. இது ஏன் பல விஷயங்களை டைவர்ட் பண்ணுறது அவரே சொல்கிறாருல்ல, ஏண்டா அவ்வளோ பிரச்சனை இருக்குது, ராம்தாஸ் கேட்குறாரு, அதானி மேட்ரு இருக்குது, இதெல்லாம் இருக்குது, அதை விட்டுட்டு நான் போய் ரஜினியை பார்த்ததை போய் எடுத்துக்கிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் இதுக்கு பார்த்தாரா அதுக்கு பார்த்தாரான்னு பேசுகிறீங்க. ரெண்டாவது சங்கின்றீங்க, சங்கி Rajinikanth கூட போய் நான் பேசுகிறேன் சங்கினா, அப்போ Rajinikanth ஐ பொது மேடைகளில் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ரைட்டில் லெஃப்டில் உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ இது என்ன லுங்கியா, இது என்னன்னு கேட்குறாரு. ரெண்டாவது டெல்லியில் போய் அப்பாவும் பிள்ளையும் பார்க்குறீங்களா, இதுக்கு பேர் என்ன? கேலோ இண்டியானா கூப்பிட்றீங்க, சதுரங்கனா கூப்பிட்றீங்க, அப்போ அதுக்கெல்லாம் பேர் அதெல்லாம் சங்கி ஆகிறதா சொல், அதை சொல்ல அவர்.
நாணயம் வெளியிட்டீர்களா?
ஆனால் இது எல்லாமே அப்போ இதெல்லாம் என்னது அப்படின்னு அப்போது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த விஷயத்தை எப்படி டைவர்ட் பண்ணுறதுல உடனே பண்ணுறாங்க. அதுலேயும் Seeman கட்சினா உடனே இறங்கி இந்த மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணுற வேலையை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் ஒரு வகை தான் நீங்கள் சொன்ன அந்த ஊடகம் போட்டிருக்குது. இப்போ நான் இன்னொரு மேட்ருக்கு வரேன். நீங்கள் ஏடிஎம்கே டிஎம்கே பரலி இது சட்டசபை எலெக்ஷனில் நிற்கும் ரெண்டு சக்தி, மூணாவதாக Vijay ஒருத்தர் இருக்கார். இந்த கூட்டணி எப்படி மாறுன்ற பல தடவை பேசிட்டோம். இதில் பாஜக தனித்து விடப்பட போகிறது, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஏடிஎம் கூட போகிறதான வாய்ப்பை Annamalai முற்றிலும் துடைத்து விட்டார். டிஎம் கிட்டே போக முடியாது, Vijay கிட்டே போக முடியாது. அப்போ என்ன சொல்லுங்கள், தனித்து விடப்படுது. தனித்து விடப்படுகிறது.
இல்லை, அங்கே கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே இருபத்தி நாலில் இருந்தாங்களா, அந்த கட்சிகள் அப்படியே தொடர வாய்ப்பு இருக்குல்ல.
இருபத்தி இருந்தார்களே, யார் யார்
நாலுல கூட்டணிக்கு சில கட்சிகள் இருந்தாங்க, A C Shanmugam, T T V, John Pandian, O P S, PMK,
எல்லாத்தையும் சேர்த்துனா ரெண்டு பர்சன்ட் கூட வராது. அதனால்
மொத்தமாக பதினெட்டு பர்சன்ட், பதினொன்று பக்கம் மீதி ஏழு பர்சன்ட் வச்சுருக்காங்களே.
அது பாமக இருந்ததுனால பாமகவே இப்போ எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்போது தனித்து விடப்பட போகிறது. இல்லை நீங்கள் சொன்ன அந்த மகா கூட்டணி எம்விஏ அந்த மாதிரி மெகா விகாஸ் கூட்டணி வந்து இங்கே இருக்கும். என்ன இருந்தாலும் நீங்கள் நான் சொல்கிறேன், அந்த பன்னெண்டு பர்சன்ட் கூட இந்த தடவை சட்டசபை எலெக்ஷனில் வாங்க முடியாது. ஏன்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு வாக்களிக்கிற முறை எப்படி வரும்னா இவரா இவரா அப்படி தான் வரும். அப்போ இவங்களுக்கு வந்து வாய்ப்புன்றது குறைவு. அங்கே அது வேறு, பார்லிமெண்ட் வேறு, இந்த ஒரு விஷயம். அப்போ இது எல்லாமே தான் கணக்கிடப்படும். அப்போது நீங்கள் ஏற்கனவே Annamalai இருக்கார் தலைவராக, முதல்வர் வேட்பாளராக அவர் நிறுத்தப்படலாம். இதெல்லாம் இருக்கும் பொழுது சீமானை கொண்டு போய் முதல்வர் வேட்பாளர் நிறுத்துவோன்றது எவ்வளோ பெரிய வடிகட்டுன அரசியல் அறிவே இல்லாத ஒரு இதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏன் இதை கொண்டு வராங்க அப்படின்னா, சீமானுடைய வாக்குகளை காலி பண்ணணும், அது வந்து பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. Seeman பின்னாடி போகிற இளைஞர்கள் எல்லாரையும் பாதிக்கிறாங்க அப்படின்ற அச்சுறுத்தல் தான் சீமானை டிஃபேம் பண்ணுற வேலையை பண்ணுறாங்க. Vijay உம் அந்த வேலையை பண்ணாங்க. அவர் அரண்டு போய் அடித்து பிடிச்சி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டார், நாங்கள் யார் கூடயும் கூட்டணி இல்லைன்னு. அதையும் வேறு மாதிரி திருப்பினாங்க. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, எடப்பாடிக்கு ஏமாற்றம் அளித்த Vijay அப்படின்னா அதையும். அப்போ இதில் எல்லாத்துலேயுமே அவங்க தெளிவாக இருக்கிறாங்க.
இப்போது தமிழ்நாடு அரசியலில் புது பிளேயர்ஸ் எப்போல்லாம் வராங்களோ, திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்க மேலே எந்த பெயிண்ட்டும் பண்ண முடியல. அதை தாண்டி யார் வந்தாலும் அந்த ஒரு பெயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த பெயிண்ட் பண்ண நபர்கள் கூட பின்னாட்கள் இவங்களே வந்து கூட்டணி சேர்றாங்க, அவங்கள கூட சேர்த்துக்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. Vijay க்கு சொல்லப்பட்டுச்சு, Vijay இன்னைக்கு சாரி கமல் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இன்றைக்கி அவர் வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்குற வரைக்கும் வந்துட்டாங்க. ரஜினியை பெயிண்ட் பண்ணுறாங்க, ஆனால் ரஜினியை கூப்பிட்டு தான் இவங்க மேடையில் உட்கார வச்சு புத்தகம் வெளியிடுறாங்க. அப்படிங்கும் பொழுது பெயிண்ட் பண்ண ஆட்கள்லாம் இவங்க கூட தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த பெயிண்ட் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு இவங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்.
தற்காலிக வெற்றிங்க. நீங்கள் இப்போ போய் ரஜினியை இவங்க பெயிண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒதுங்கி வீட்டில் உட்காந்துட்டார். அப்போ ரஜினியை ரஜினியுடைய வாக்குகளை யார் மூலியமாக பயன்படுத்துறது? ரஜினி ரசிகர்களும் Vijay ரசிகர்களும் சண்டை மூட்டி விடுறது. அந்த சண்டை மூட்டி மூடுறது மூலமாக ரஜினிக்கான வாக்குகளை Vijay பக்கம் போகாமல் தடுக்கிறது, ரஜினிக்கும் சீமானுக்கும் சண்டை மூட்டி விடுற வேலையை பண்ணுறது. அதை தான் அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் சீமான் போனது. என்ன கேட்டால், ஏன்னா இது வரைக்கும் அவர் சொல்லியே நான் ஏன் ரஜினியை சந்திச்சேன்னு காரணம் சொல்லல. நம்முடைய இது என்னென்னா இதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான். நீ ரஜினி Vijayன்னு போயிட்டீங்கன்னா, ரஜினி சீமான் போயிட்டா அந்த வாக்குகள் வேறு சைடு போகும். அப்போது ரஜினி Vijayன்னு அடிச்சிங்க, ரஜினி சீமான் அடிச்சிங்கன்னு ஒரு சந்திப்பு, அதுக்கு ஒரு சில பேர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. வேலை முடிஞ்சிச்சு கரெக்டாக. இப்போ அவர் சந்திச்சுட்டு வந்துட்டார். இப்போ ரஜினிக்கு பெயிண்ட் அடிக்க மாட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே கமல் வந்து போடு தோப்புக்காரனா என்னைக்கோ அப்படின்ற லெவலில் தான் இருக்காப்புல. வெள்ளை காக்கா பறகுதுன்னா ரெண்டு காக்கா பறகுது, நீங்கள் தான் கண்டுபிடிச்சிங்கன்றல கமல் இருக்கார். அதனால் அதுவும் முன்னு முடிஞ்சது. அப்போ இருக்கிறது யார்? சீமான். அப்போ சீமானை எப்படி காலி பண்ணணும்? தமிழ்நாட்டில் Bjp பி டீம் சொன்னால் காலி பண்ணலாம். இவரும் அதுக்கேற்ற மாதிரி சில விஷயங்களில் பேசும்பொழுது ஆ இவர் பார்த்தீங்களா அதை பேசுகிறாரு, இது பார்த்தீங்களா இதை பேசுகிறாரு இதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக தட்டுற வேலை நடக்கும். நீங்கள் திராவிடன்றலாம் அவங்களுக்கு கணக்கு இல்லைங்க. அப்படி பார்த்தா ஏடிஎம்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் காலி பண்ணல, கள்ள உறவு வச்சுருக்காங்க, எப்போ வேணாலும் ஜெயிச்சா Bjp கூட போயிடுவாங்க.
இல்லை புது பிளேயர்ஸ் வரும்போது சொல்கிறேன்.
புது பிளேஸ் வந்து இவருக்கு ஆரம்பிச்சாங்களே Vijayக்கு திராவிடன் பேர் வச்சுருக்காருல்ல, திராவிடன் இல்லை தமிழக வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. ஆனாலும் திராவிடமும் தேசியமும் இது தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள்ன்றாரு. ஆனாலும் அவருக்கும் அந்த அதே வேப்பிலை அடித்தாங்கல்ல, அவருக்கும் அந்த சாய் அவர் சொன்னார், இத்தனை நீங்கள் பெயிண்ட் டப்பா தூக்கிட்டுலாம் வராதிங்கன்னாரு. ஆனாலும் பெயிண்ட் டப்பா கொண்டு வந்து மேலே கவுத்துற வேலைலாம் நடந்தது. அவரும் அரண்டு போய் அறிக்கை விடுற லெவல்லாம் வந்தது. அதனால் இது நடக்கத்தான் செய்யும். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதான் மேட்ரு. அவங்களுக்கு தான் திறமை இருக்குங்க. இப்போ சின்ன மேட்ருனா டக்குன்னு டைவர்ட் பண்ணி அதை தூக்கி ஸ்ப்ரெட் பண்ணி பட் பக்காவாக பண்ணுறாங்க. அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. அது அவங்க வேலை. நீங்கள் என்ன சொன்னாலும் நாளைக்கும் பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை பெருசாக ஆகுதா டக்குன்னு டைவர்ட் பண்ண வேறு ஏதாவது பண்ணுவாங்க. அது அவங்களுடைய அரசியல். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இந்த விவகாரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் முக்கியமான விஷயம் தாண்டி பேச போகிறானது வந்து ரஜினி சீமான் சந்திப்பு. ரஜினி போய் சீமான் வந்து அவர் வீட்டில் சந்திச்சார் அப்படிங்கும்போது சீமானோட அரசியல் நிலைப்பாடுகளை விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. சீமான் அரசியல் பேசினாரா, ஏன் பேசினாரு அப்படிங்கிற கேள்விகள் வரைக்கும் ஒரு இது இருக்கலாம். சீமான் ரஜினி விமர்சனம் பண்ணிட்டு போய் பார்க்குறாரே அப்படிங்கிற இடமும் அதுவும் வந்து ஒரு ஏற்புடையதாக இருக்கும். ஆனால் இங்கே சம்மந்தமே இல்லாமல் அரசியல் விட்டு ஒதுங்குறேன், இனிமேல் நான் அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை, நான் படத்தில் மட்டும் தான் நடிச்சிட்டு இருக்க போகிறேன்னு சொன் சொல்லி அறிவிச்சிட்ட பிறகும் ரஜினியோட அரசியலை எடுத்து வந்து பேசி ரஜினிக்கு என்ன அரசியல் தெரியும் அப்படின்னு ரஜினியை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணக்கூடிய அந்த நிலைமை ஏன் வருது?
Rajinikanth வந்து மிக டெப்த்தான ஒரு மனிதர்.
இந்த அரசியல் இல்லை, தேசிய அரசியலும் நன்றாக அலசக்கூடியவர். நீங்கள் சந்தேகம் இருந்தால் திமுக கூட்டங்களில் ரஜினி பேசின பேச்சுகளை நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கணும். சில இடங்களில் அவர் அவருடைய பாணியில் சொல்லியிருக்கலாம், முரசொலி படிக்கிறவங்க இது வேறு, துக்ளக் வச்சுக்கிறவங்க அறிவாளின்னு சொல்லியிருக்கலாம். அது அப்போ ட்ராலாக்கப்பட்டது. ஆனால் ரஜினி பேசின ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், அவ்வளோ டெப்த்தாக பேசியிருப்பாப்புல. இன்னொரு விஷயம், ஜானகி அம்மாளுடைய நூற்றாண்டு விழாவில் ரஜினி சொன்ன வார்த்தைகளை கவனிங்க. ரெட்டை இலைன்றது பிரம்மாஸ்திரம்ன்றார். அது நீங்கள் ஒரு அரசியல் தெரியாத ஒருத்தன் பேச முடியாது. நீங்கள் அரசியலுக்கு வரல அப்படின்றதும் ஒரு அரசியல் தெரிஞ்சதுனால தான் அரசியலுக்கு வரல. இந்த அரசியலுக்குள்ளே வந்தால் ரஜினியுடைய கடைசி அறிக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்தால் எனக்கு பிறகு இந்த கட்சி எப்படி இருக்கும், என் கட்சி இதை பயன்படுத்தி என் தொண்டர்களை அவங்கள செலவழிக்க விட்டு அவங்கள நடுத்தரில் விட்டுறதுக்கு நான் தயாராக இல்லை. ப்ளஸ் இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள், என்னுடைய உடல்நிலை, இதெல்லாம் கருத்தில் கொண்டு நான் அரசியலில் வர முடிவை தவிர்க்கிறேன்னாரு. இது மாதிரி ஒரு அறிக்கை விடணும்னா
ஜானகி அம்மையார் நூற்றாண்டு விழாவிலையும் வந்து நான் வந்திருந்தா என்ன பிரச்சனையாக இருக்கும், அட்வைஸ் எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, அவங்க பேச்சை கேட்டு வந்திருந்தா
ம் என்ன ஆயிருக்குன்றத பணத்தை இழந்து பல விஷயங்கள் இருந்தது. அப்போது இதை தெரிந்து கொள்ளவும் அவர் அரசியல் தெரிய, இப்போ அரசியல் தெரியாமல் வந்து இறங்கினவர் தானே கமல்ஹாசன். நீ கமல்ஹாசன் சொன்னால் நான் ஏற்றுக்குவேன்.
இல்லை அது
எது அரசியல்னு தெரியாமல், எந்த நேரத்தில் இறங்கணும்னு தெரியாமல், யாரை ஆ அவர் ஆரம்பிக்க போகிறாருல, அது மாதிரி நம்ம அறிவிக்கலாமே.
அவசர அவசரமாக கட்சி ஆரம்பிச்சார். ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பது இவர் அறிவிக்கிறார், பிப்ரவரி மாதம் கட்சி திறந்துட்டாங்க.
பிப்ரவரி மாதம் ரெண்டு மாதத்தில் இவர் ஆரம்பிக்கிறார். அப்போ யாரை எதிர்க்கணும்? இப்போ நம்ம பல இதில் பேசணும். Vijay வர்றது மேட்டர் இல்லைங்க, தன்னுடைய எதிரின்னு யாரை அவர் கை காட்டுறாரு அதை வச்சு தாங்க அவர் அரசியல் எதிர்காலம்னு. அவர் என்ன சொன்னார்? சத்தி சித்தாந்த ரீதியாக மத்தியில் ஆள அரசு, அரசியல் ரீதியாக இவங்க எதிரின்னு ரெண்டு எதிரியை காமிச்சார். அதுதான் அரசியல். நீ வரும்போதே நீ யார் எதிரின்ட்டேன்னா அதுக்கப்புறம் இறங்கி அடிக்கும் போது உனக்கு ஈஸியாக இருக்கும். வரும்போதே நீங்கள் ஆட்சியில் இருக்கிறத விட்டுட்டு பாவம் அப்ராணியாக ஓரமாகிறவரை போட்டு மெரிச்சிருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அன்றைக்கி எதிர்கட்சி திமுக தானே, அது ஒன்றும் அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராக, கூட்டணி அமையல. நீங்கள் அப்போ போய் அவரை டிஎம்கே அடிக்கிறீங்க. அப்போ அவ்வளோ பிரச்சனை அங்கே இருக்குது. அந்த சைடில் நீங்கள் எதுவுமே பண்ணல. தூத்துக்குடி போனாரா?
போன மாதிரி தெரியல, ரஜினி போனார், இவர் போல.
போகல. ரஜினி போனார். அப்போ இன்னொன்று, யாரை இனங்காலணும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த திமுக ஐடி விங்கில் இருக்கிற அந்த ஒரு அம்மா மதுரை வாயில நின்னாங்களே, அந்த மாதிரி ஆளெல்லாம் பிடிச்சி பதவி கொடுத்து அவர் ஆளாக்கி விட்டு, வாட்ஸ்அப்பில் பேசுகிறவங்களாம் அரசியல் தலைவரை நினச்சிக்கிட்டு, பஸ் ஓட்டுறதுல பஸ்ஸை ஓட்டாமல் பிரச்சனை பண்ணி வேலையை ஓட்டு நிற்கான்லாம் தூக்கி காரை கொடுத்து, இந்த மாதிரி எதை அரசியல் பண்ணணும்னு தெரியாமல் அரசியல் பண்ணியிருந்தார். இன்றைக்கி தம்பி உதயநிதி இளைய நிலான்ற மாதிரிலாம் அவர் அந்த பதவிக்காக அவர் கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் திட்டுறாங்க.
அவருடைய அந்த தனித்தன்மை இழந்துட்டார்னு சொல்லலாம். சினிமாவில் அவர் பெரிய ஆள், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ரஜினி சினிமாவிலும் பெரிய ஆள், அரசியலும் தனியாக புரிந்து வைத்திருந்தார். அப்படி ஒரு புரிதல் இருந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம இறங்குனா ஒரு லெவலில் ஒன்றுமே பண்ண முடியாது, பெரிய நஷ்டத்தை சந்திப்போம். நமக்கு கீழே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற அரசு பல முறை இவருக்கு நாங்கள் பின்னாடி நிற்கிறோம் எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லியும் அவர் வாபஸ் வாங்கினார்னா அவருக்கு தெரியும் இது எங்கே கொண்டு போய் இழுத்து விடுவாங்க, நமக்கு பிறகு இது என்ன ஆகும், இது எந்தெந்த லெவல்லாம் போகும், நம்ம ஜெயிக்க முடியாது. இன்றைக்கி இருக்கிற அலை இவருக்கு எதிராக இருக்கணும். ஒரே ஒரு இடத்துல தான் Rajinikanth அவருடைய கணிப்பு தவறுச்சு, தொண்ணூற்றி எட்டில். அந்த தொண்ணூத்தெட்டு ரெண்டாயிரத்தி நாலுலேன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலில் தொண்ணூத்தெட்டில் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
ரெண்டாயிரத்தி நாலு
ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் கோபத்தின் வெளிப்பாடாக வந்துச்சு.
அது தனிப்பட்ட கோவத்தை அரசியலுக்கு கொண்டு வந்தார்.
தனிப்பட்ட கோபத்தை பாமகவுக்கு எதிராக கொண்டு வந்து வாய்ஸ் கொடுத்தாரு. தொண்ணூற்றி எட்டில் அவர் தொண்ணூற்றி ஆறில் இருக்க நிலைமையை தான் இருக்குன்னு நினச்சிட்டு வந்து அவர் வாய்ஸ் கொடுத்தாரு. அப்போ தான் தெரிஞ்சது அரசியல் வேறன்னு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா கிட்ட அவர் விரோதமே பாராட்டல. ஏன்னா அவர் சொன்னார் ஒரு மேடையில், கலைஞர்கிட்ட சொன்னார், மேடையிலே சொல்லுவார், நீங்கள் நெருப்பு மாதிரி, உங்களை விட்டு நான் ரொம்ப விலகி போகக்கூடாது, ரொம்ப கிட்ட வந்தால் சுடும், விலகி போனால் குளிரும், நான் மெயின்டைன் பண்ண விரும்புகிறேன்னாரு. அதை வந்து ஜெயலலிதா கிட்டே அவர் புரிஞ்சுக்கிட்டார். நம்ம இவங்க இதில் பகடக்காய ஆகக்கூடாதுன்றதில் ரொம்ப உறுதியாக இருந்தார். அதனால தான் இன்னை வரைக்கும் Rajinikanth ஸ்டாராக இருக்கார். இல்லாட்டி அப்போ ஒரு திரை வாழ்க்கை வடிவேல் மாதிரி முடிஞ்சிட்ருக்கும், ட்ரால் பண்ணி காலி பண்ணியிருப்பாங்க. இங்கேயே இல்லை அங்கேயே இல்லை, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க, நான் என் வேலையை பார்க்குறேன், நடுவில் நீங்கள் கூப்பிட்றீங்களா வந்து பேசுகிறேன், நீங்கள் கூப்பிட்றீங்களா உங்களை புகழ்ந்து பேசுகிறேன், நீங்கள் உங்களை புகழ்ந்து பேசுகிறேன், முடிச்சு விட்டுறேன்னு முடிச்சு விட்டு போனார். அதனால தான் Rajinikanth Rajinikanth சிறந்த லெவலில் அரசியல் தெரிஞ்சவர். இன்னொன்று, அரசியல் தெரிஞ்சவங்களை தான் போய் பார்க்கணும், தெரியாதவங்களை பார்க்கணும் கிடையாது. ரஜினி ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டு போனால் அது பற்றிக்கிட்டு பத்து நாள் எரியும். அப்படிப்பட்ட ஒரு இன்றைக்கும் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு பவர்ஃபுல் செக் இதுவாக அவர் இருக்கார் Rajinikanth. அப்போ அவரை சீமான் சந்திச்சா அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுது.
அது வந்து Vijay க்கு எதிரான ஒரு லாபியா இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் Vijay பொது எதிரியா இருக்காங்க அப்படிங்கிற லெவலுக்கு போறாங்கல்ல.
இருக்கலாம் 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 Vijay க்கு எதிரான ஒரு லாபியாக இருக்கலாம். நான் கூட ஒரு இதில் பேசியிருந்தேன், ரஜினி ரசிகர்கள் ஒரு குழப்ப மனநிலையில் இருப்பாங்க. ஒரு செட்டு டிஎம்கேக்கு ஓட்டு போடும், ஒரு செட்டு வலதுசாரிகள் தான் ரஜினியை ரொம்ப ஆதரிக்கிறவங்க, ஆன்மீக அரசியல்ன்றப்போ பாஜக சார்ந்தவர்கள், அவங்க அதுக்கு தான் போட போகிறாங்க, மாறவே மாட்டாங்க. ஆனால் மிடிலாக இருக்கிறவங்க, புதுசாக வந்த ர இளைஞர்கள் ரஜினியை ஃபாலோ பண்ணுறவங்க, ப்ளஸ்ஸு டிஎம்கே போடுறோன்னு நினைக்கிறவங்க, அப்போ இவங்க ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. இப்போ புதுசாக வந்தவங்க நம்ம Vijay க்கு போடலாமா என்ன போடலான்னு யங்ஸ்டர் தீர்மா அங்கே போய் சீமான் பார்க்குறாருன்னா அந்த ஓட்டு அப்படியே சீமானுக்கு மாறும். அப்போ அந்த மாதிரி சில வாய்ப்புகள், அதை அரெஸ்ட் பண்ணலான்னு சீமான் நினைக்கிறது என்ன தப்பு இருக்குது? சீமான் சொல்லலை நான் இதுக்காக தான் போய் பார்த்தேன்னு. ஆனால் ரஜினியை போய் பார்த்து இந்த விஷயத்தை ஒரு அரெஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறது என்ன தப்பு இருக்குது? அதானே ஒரு லீடருடைய இது. இன்னும் நம்ம சீமானுக்கு ஒரு இது என்ன சொல்கிறோம், நேற்று சொல்கிறாரு ரெண்டாயிரம் கோடி ரூபா இருக்குது. உண்மை மறுக்கிறதுக்கு இல்லை. எயிட் பர்சன்ட் வாக்கு வச்சுருக்க ஒரு ஆள், நீங்கள் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வச்சுருக்கோம்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஆடுறாங்க பாடுறாங்கன்னு தெரியும். எயிட் பர்சன்ட் வச்சுருக்க ஆள் ஒரு கவர்மெண்ட்டை தீர்மானிக்கிற லெவலுக்கு உள்ள ஆள். அப்போ அவர் அழைப்பு தான், அழைப்பும் அவ்வளோ இருக்கும், அவருக்கான வசதிகளும் அவ்வளோ பண்ணி தரப்படும். ஆனால் வேணான்ட்டு ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அகலி வெட்டிக்கிட்டு அதுக்குள்ளேயே இருக்காங்க. ஆனால் இதை மாறி வெளியில் வந்து சில நடைமுறை தந்திரங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரம், மக்கள் பிரதிநிதிகள் இந்த மாதிரி கொண்டு வர்றது அவங்களுக்கு உண்மையிலேயே பயன் தரும். கட்சி அடுத்த லெவலுக்கு எயிட் பர்சன்ட்ன்றது அப்படியே ஒரு பாய்ச்சல் வேகத்தில் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதை செய்யல, அது அவங்க இஷ்டம், நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை அவர் மறுத்து தான் வருகிறார். நாம் தமிழர் மறுத்து தான் வருகின்றது யதார்த்தம் தானே, அதை யாரும் மறுக்க முடியாது. Rajinikanth ஐ போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லையா அவங்களுக்கு? அந்த எயிட் பர்சன்ட் வச்சுட்டு பேரம் பேசலாம்ல. அந்த மாதிரி இப்போ கலைஞர் ஒரு வசனம் எழுதுவார்ல, அவர் மட்டும் நினைத்திருந்தால் அந்த புறத்தில் ஒரு நாள், மாளிகையில் ஒரு நாள், அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது இல்லை. அதை அவர் சுட்டி காமிக்கிறது உண்மைதான், கலை யதார்த்தம் அதுதான். ஆனால் அவங்க தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு இதுக்குள்ளே இருந்துக்கிட்டு ரெண்டு திராவிட கட்சிகள், இன அழிப்பு கட்சி, மதவாத கட்சின்றப்போ வேறு கட்சி இல்லையே, Vijay உம் இன்னைக்கு இது இல்லை. அப்போ தனித்து தான் நிற்க வேண்டிய நிலைமைன்னு இருக்குது. அதனால் அவரை போயிட்டு இப்படி பார்த்துட்டு வந்தாருன்றதுக்காக இந்த மாதிரி படம் போடுறது, பாஜகவுக்கு முதலமைச்சர்னா பாஜக முதல்ல ஆட்சி பிடிக்கிற லெவலில் நீங்கள் வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கா அதை பார்க்கணும். அது இல்லை. இல்லாத ஒன்றுக்கு இவர் போய் நான் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்பாரா? இன்னொன்று, பாஜகவை கடுமையாக எதிர்க்கிற ஒரு மனிதர் எப்படி பாஜகவோட கூட்டணி வைக்க முடியும்?
பாஜக பி டீம் தானே சொல்லவே செய்கிறாங்க.
அப்படி எப்படின்னா எப்படி முதலமைச்சர் வேட்பாளர் நிற்க முடியும்? பிடிமா இருக்க எப்படி முதலமைச்சர் வேட்பாளர் இருக்க முடியும்?
ஷிண்டே இருந்தாங்க, மெஹபூபா முஃப்திக்கு ஷிண்டே
ஷிண்டே நேராக போயிட்டாருங்க. ஏங்க ஷிண்டே சிவசேனால இருந்தாருங்க, அவர் இந்துத்துவா ஏற்றுக்கிட்டவருங்க. சிவசேனா உடைச்சிட்டு Bjp கூட போறாருங்க. Seeman இந்துத்துவா ஏற்றுக்கிட்டவரா?
அந்த இடத்துலையும் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. Vijay வந்து திராவிடம் தமிழ் தேசியம் சொல்லும்போது சாம்பார் கருவாடு, அதுனா கருவாடு சாம்பார்னு கேட்டேன்.
ஆ,
இப்போ வந்து ஆன்மீகம் அரசியல்னு சொல்கிறீங்க, ஆன்மீகத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்க, அவர் வலதுசாரி, நீங்கள் வலதுசாரி எதிர்க்கிறீங்க, அப்போ இது மட்டும் ஒத்துக்கு வருமா அப்படின்னு கேட்குறாங்க.
இந்த கேள்வி ஏவா வேலு புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினி போனார்ல, அப்போ ஏன் வரல? நீங்கள் திராவிடன்றீங்க, அவர் ஆன்மீக அரசியல்ன்றாரு, கருவாடு மீன் குழம்பு வருமா அப்படிலாம் அந்த கேள்வி ஊடகங்களோ விவாத பொருளை வைக்கலையே. ரஜினி ஏன் திமுக விழாவில் கலந்து கொண்டார் வரலையே. ரஜினி உதயநிதிக்கு ஆதரவாக செயல்படுகிறார், உதயநிதி ரஜினி ரகசிய திட்டம், சீனியர்களை வீழ்த்த ரகசிய திட்டம், இப்படிலாம் யாரும் நரேஷன் கிரியேட் பண்ணலையே, ஏன் அப்போ வரல? ரஜினி ஊனம் பாஜகவுடன் நெருங்க திட்டமிடுகிறதா திமுக, அப்படி யாரும் வரலையே, ஞாபகம் இருக்கா? ஆனால் அடுத்தடுத்து சந்தர்ப்பம் நடந்ததா? ரஜினி போய் கலந்துக்கிட்டாரு, கொஞ்ச நாள்ல இவர் வராரு, ராஜ்நாத் சிங் வராரு. அப்போ இதெல்லாம் வச்சுட்டு ஒரு நரேஷன் கிரியேட் பண்ண முடியாதா? பண்ண தெரியல, புரியுதா? இதுதான் அவங்க டக்கு, அவ்வளோதான். அவங்க பிரில்லியண்ட்டு. இந்த மாதிரி ஏடிஎம்கே நடந்திருந்தால் ஒரு நரேஷன் கிரியேட் பண்ணி சூப்பராக போட்டு அடிச்சு நவுத்திட்டு இருப்பாங்க. இது பண்ண முடியல, அங்கே போயும் சொல்ல தெரியல. தனக்கு ஆதரவான ஊடகங்களை வச்சு இந்த மாதிரி சீமான ஒரு காவி இது போட்டு நிற்க வைக்கிறது தெரியல. அதை இது பண்ணி அதை பூஸ்ட் பண்ணுறதுக்கான இன்ஃப்ளூயன்சர்களை உருவாக்க தெரியல. அப்போ நீங்கள் அப்படியே இருக்க வேண்டியதான்.
ஒரு உத்தவ் தாக்கரே பாடம் தான் உங்களுக்கு. இல்லை இதெல்லாம் மீறி நாங்கள் பண்ணுவோம், இப்படி இப்படிலாம் பண்ணுவோம், இப்படி நரேஷன் கிரியேட் பண்ணுவோம், உங்களை மாதிரியே நாங்களும் ஐடி விங்கை பலப்படுத்துவோம், மற்ற இதை நாங்கள் பயன்படுத்துவோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இல்லாட்டி மூணு நாளாக பிரிஞ்சு கிடக்கும். யாருக்கு சாதகம் மக்கள் தான் தீர்மானிப்பாங்க.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட இருந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.